அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Puducherry ரயில் நிலையம் எதிரில் அமைந்துள்ள இருதய ஆண்டவர் பசிலிக்கா தேவாலயத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆண்களுக்கு உரியடித்தல், புடவை மடித்தல் போட்டிகளும், பெண்களுக்கு கோலப்போட்டியும், சிறுவர்களுக்கு பொங்கல் சாப்பிடும் போட்டியும் நடத்தப்பட்டன. மண்ணின் கலைகளை வளர்ப்போம், பொங்கல் திருநாள் கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் ஒன்பது வகையான பாரம்பரிய நடனங்கள் அரங்கேறின. பசிலிக்கா அதிபர் தந்தை பிச்சை முத்து, உதவி பங்கு தந்தை சின்னப்பன் மற்றும் திரளான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை உற்சாகமாக கொண்டாடினர்.